கேள்வியும் நானும் கேட்கலாமா?
கேட்கலாமே.
<laughs> சரி, நீங்க பண்ற பிஸ்னஸ் வேற, ஆனா நீங்க கவிதையில ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க. அது எப்படி? அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்.
எல்லாத்துக்குமே ஆரம்பம்னு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி தான் வந்து இந்த கவிதை.
ம்.
உண்மையை சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் அந்த லிரிக்ஸ் யார், டைரக்டர் யார், யார் மியூசிக் கம்போஸ் பண்ணாங்கிற விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சது இந்த இன்டர்நெட் வளர்ச்சிக்கு அப்புறம்.
ம்.
ஆரம்ப காலத்தில் நம்ம புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அதில் எழுத்தாளர் பாடகர் யாருன்னு படித்தா மட்டும்தான் தெரியும். அது எல்லாரும் பண்ணவும் மாட்டாங்க. பாடல்களுக்கு நடுவில் வர்ற ஒரு வரி ரெண்டு வரியெல்லாம் வந்து எடுத்து எடுத்து கவிதைன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்த தருணம் தான் வந்து என்னன்னா கவிஞர்னு ஏமாற்றிக்கிட்டு இருந்த தருணம். அதுக்கப்புறம் ஒரு நாள் யோசிக்கும் போது, ஏன் நம்ம ஏன் மற்றொருத்தரோட வரியை எடுத்து நம்ம கவிதையாக சொல்லணும்? அப்போ நம்ம அந்த ரெண்டு வரி எடுத்து போட்டால் கூட நிறைய பேத்துக்கு தெரியாது. யாரோ ஒரு சிலர் கண்டுபிடிப்பாங்க இந்த பாட்டில் வர வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் சொந்தமாக எழுத ஆரம்பித்தா என்ன அப்படிங்கிற மாதிரி மைண்டில் தோணுச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் கண்ணீரே சிந்தாமல் கூட கடந்து வந்துடலாம், காதலை கடக்காமல் வரவே முடியாது.
இது அம்மா ஃப்ரெண்டா?
அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கும் இந்த கவிதை எழுதுறதுக்கு நினைக்கிறேன்.
இது அம்மா ஃப்ரெண்டா?
கண்டிப்பாக.
ஓஹோ!